இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.
எகிப்து அருகே செங்கடலில் பயணிகள் நீர்மூழ்கி கப்பல் மூழ்கிய நிலையில் அதில் பயணித்திருக்கக்கூடிய 6 பேர் உயிரிழந்திருக்கிறார்கள். இது பற்றி விளக்குகிறார் எமது இணை ஆசிரியர் கார்கே.
செங்கடல் பகுதியில் ஒரு நீர்மூழ்கி கப்பல் மூழ்கி இருக்கிறது. நீர்மூழ்கி கப்பலில் சுற்றுலா பயணிகளா அப்படின்ற கேள்வி இருக்கக்கூடும். இப்போது நாம் பார்க்கக்கூடிய இந்த இடம்தான் எகிப்து அருகே இருக்கக்கூடிய செங்கடல் பகுதி. இதில் தான் சூயிஸ் கால்வாய் இருக்கு. இதன் மூலமாக தான் பெரிய பெரிய கப்பல்கள் எல்லாம் அப்படியே மேலே மத்திய தரைக்கடல் போகுது. இப்படி சுத்திட்டு போறதுக்கு பதிலாக எளிமையாக இப்படி போகுது. மனிதனே உருவாக்கி இருக்கக்கூடிய செயற்கையான ஒரு கடல் தளம் அப்படின்னு நம்ம இதை சொல்லலாம். சரி, இங்கே எகிப்துல பிரமிடுகள் மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய கடல் சார்ந்த நிகழ்வுகளை பார்ப்பதற்கும் சுற்றுலா பயணிகளுக்கு அலாதி பிரியம். ஹர்குடா அப்படின்ற இந்த இடம், இந்த இடத்து பக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்களே பார்க்கலாம், சின்ன சின்ன பாறை திட்டுகள் இருக்கு. பாறை இருந்தால் என்ன இருக்கும் அப்படின்னா அந்த பாறைகளை ஒட்டி பவளப்பாறைகள் இருக்கும். பவளப்பாறைகள் இருந்ததுன்னா அங்கே வந்து மீன்களும் அரிய வகையான கடல்வாழ் உயிரினங்களும் இருக்கும். இதை ஒரு டூரிசம் ஆக்கிட்டாங்க. இப்போ இந்த இடத்துல சுற்றுலா சென்ற ஒரு நீர்மூழ்கி கப்பல் அப்படியே மூழ்கி இருக்கிறது. 44 பேர் போன இடத்துல 6 பேர் உயிரிழந்திருக்காங்க, 9 பேர் காயமடைஞ்சிருக்காங்க, 22 பேரை மீட்டுட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. எஞ்சியவர்களை தேடிட்டு இருக்காங்க. சரி, அந்த கப்பல் எப்படி இருந்தது தெரியுமா? இதுதான் அந்த கப்பல். இந்த கப்பல்ல உள்ளெல்லாம் ஆட்கள் இருப்பாங்க. இந்த கப்பல் ஒரு குறிப்பிட்ட தூரம் வரை அப்படியே போகும். இந்த கப்பல் நிறுவனம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ரொம்ப இல்லைங்க, ஒரு 100 மீட்டர் வரை, 84ல இருந்து 100 மீட்டர் வரை உள்ள கூட்டிட்டு போவோம். உள்ள கூட்டிட்டு போயிட்டு மேல இருக்கக்கூடிய இந்த டோரெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு, இங்க இருக்கக்கூடியதெல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டு அது உள்ள போகும். உள்ள போனதுக்கு அப்புறமா மக்களுக்கு வேறொரு எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும்ன்றாங்க. என்ன எக்ஸ்பீரியன்ஸ்னா, இந்த மாதிரி காட்சிகளை நீங்க பார்க்கலாம் லைவாக அப்படின்றாங்க. ஸோ இதை பார்ப்பதற்காக ஒவ்வொருத்தரும் 6000 ரூபாய் செலுத்துறாங்க. இந்த கப்பல் நிறுவனம் மட்டுமே 14 கப்பல் வச்சிருக்கு. இதே போல நிறுவனத்துடைய கப்பல் கடந்த வருடமும் விபத்துக்குள்ளாகி இருக்கு. ஸோ இப்போ சுற்றுலா பயணிகளுக்கு குறிப்பா நீர்மூழ்கி கப்பல் எல்லாம் அதிக பாதுகாப்பு வேணும். சுற்றுலா நோக்கத்துல பாதுகாப்பு குறைபாடோட இந்த மாதிரியான கப்பல்கள் இயக்குறாங்கன்னு சொல்லியும் கேட்காம நிறைய சுற்றுலா பயணிகள் போயிருக்காங்க. எஞ்சியவர்களை தேடிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கடல்வாழ் உயிரினங்களை பார்க்கறதுக்கும் மீன்களை பார்க்கறதுக்கு போயிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி அது மிதந்துட்டு இருக்கு அப்படின்றது வந்திருக்கக்கூடிய முதல் கட்ட தகவலாக இருக்கிறது. தொடர்ந்து அங்க மீட்பு பணியும் நடந்து வருகிறது. இதுதான் அங்கிருந்து வரக்கூடிய தகவல்கள்.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi Panipuri Kit.